நேற்று அப்படிதான் நானும் சிவாவும் ஹாஸ்பிட்டல் போனோமா. நர்ஸ் கிட்ட கேட்டோண்டி, பீரியட்ஸ் இந்த மாதிரி டிலே ஆகுது, செக் பண்ணலாமா அப்படின்ட்டு.
அடி பாவி, உனக்கு தைரியம் தான்.
வேற என்ன பண்றது? டாக்டர்கிட்ட போனோனையும் நர்ஸ் தான் இருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? நீங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபான்னு கேட்டாங்க.
என்னடி சொல்ற?
ஆமா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்னு சொன்னோம். ஆனா அவங்க சந்தேகப்பட்டுட்டு ஆதார் கார்டு கேட்டாங்க.
அப்புறம் என்னாச்சு?
அப்புறம் தாண்டி பெருசா நடந்ததே.
என்னடி ஜெனி?
ஆ அம்மா.
என்னம்மா ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கீங்களா? சரி இந்தா ஸ்நாக்ஸ் சாப்பிடுங்க.
ஓகே தேங்க்யூமா.
சாப்பிடு சுஜி. Okay aunty. சரி ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் போயிட்டு ரெண்டு பேத்துக்கு சாப்பாடு ரெடி பண்றேன். என்ன?
அப்பாடா. அதுக்கப்புறம் நானும் சிவாவும் நர்ஸ் கிட்ட பேசிட்டு இருக்கும்போது அம்மா வந்துட்டாங்கடி. சிம்ரன் ஆண்டி இருக்காங்களா, அவங்களுக்கு ஏதோ பிளட் லீக் ஆயிட்டு இருந்துச்சு. ரோட்டன் ஆண்டியும் அம்மாவும் தூக்கிட்டு வந்தாங்க. எங்களை பார்த்துட்டாங்கடி.
ஐயோ என்ன சொல்ற?
இங்கே தான் ட்விஸ்டே இருக்கு. ஹாஸ்பிட்டல் அம்மா என்னை பார்த்துட்டும் அங்கேருந்து தர தரன்னு கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்தவங்க தான் வீட்டில் வந்து மாறி மாறி கொஸ்டின் கேட்குறாங்க. ரோட்டன் ஆண்டியும் அம்மாவும் சேர்ந்து சேர்ந்து கொஸ்டின் கேட்டாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு பிட்ட போட்டேன், அம்மா அம்மா பிளட் டொனேட் பண்ண வந்தேன் அப்படின்ட்டு. உடனே ரோட்டன் ஆண்டி ஒரே சப்போர்ட் அம்மா கிட்ட, ஏய் பிளட் டொனேட் பண்ணா உன் பிள்ளைய நீ தான் கொஞ்சம் அப்படி இப்படின்ட்டாங்க. அம்மாவும் நம்பிட்டாங்க, தப்பிச்சிட்டேன்டி. ஏய் வீட்டில் யாருடி இருக்கீங்க? ஏய் ஜெனி வெளியே வாடி. இப்ப ஆறு ரோட்டனு கோவத்துலலாம் கத்தாத, பார்த்து பேசினாம்பா அக்கா விடுது. ஏய் கொஞ்சம் சாத்திக்கிட்டு இருடி. ஏய் வெளியே வர்றீங்களா? இப்ப வரலையாடி?
அடடி ரோட்டனு ஹைடி வாங்கடி வாங்க. என்ன?
ஏய் உன் பொண்ணு வெளியே வர சொல்லுடி.
எதுக்குடி இப்ப என் மூஞ்சில சீல் வச்ச?
ஏய் உன் பொண்ணை கூப்பிடுறி, இல்ல நான் உன் வீடு ரெண்டாயிரம். ஐயோ ஏ ரோட்டன் சொல்றத கேளு, நம்ம அக்கா அடிக்காதடி. ஐயோ அம்மா என்னாச்சு?
எம்மா ஜெனி, ரோட்டன் கிட்ட என்னம்மா பண்ணாவ? ஒன்ன தம்மா கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிற வந்ததுல இருந்து.
ஐயோ ஆண்டி என்னாச்சு? ஏய் வாய பொத்துடி.
ஜெனி நான் வேணா போயிட்டு அப்புறம் வரவா?
ஏய் யாரை ஏமாத்த பாக்குற? நீ தண்டி அன்னைக்கு சொன்ன ஆஸ்பத்திரியில ரத்தம் கொடுத்தா ஜூஸ் முட்டை தர்றாங்கன்னு. உன் பிச்சை கேட்டுக்கிட்டு போனா அங்க எங்களை விரட்டி விட்டாங்கடி. ஐயோ சுச்சி மாட்டிக்கிட்டு போல.
இருட்டி நானே சமாளிச்சுக்கிறேன், நீ ஏதாவது போய் சொல்ல மறுபடியும் மாட்டிக்காத.
ஏய் அங்கே என்னடி பேசிக்கிட்டு இருக்கீங்க? இங்க பாருடி, செருப்பு கட்டி அடிச்சு போடுவேன். பிள்ளைங்களாடி, படிக்கிற பிள்ளைங்களாடி, நீங்க போய் பிடிச்சவங்களா எதுக்குடி ஆஸ்பத்திரிக்கு போனீங்க?
ஏம்மா அவ தான் கேட்கறாள், இப்போ அதில் சொல்லுமா. ஹலோ ரோட்டன் ஆண்டி, அன்னைக்கு நாங்கள் ஹாஸ்பிட்டல் எதுக்கு வந்தோம்னா என்ன பார்க்க தான் ஜெனி வந்தா. ஏன் அப்படின்னா நான் தான் பிளட் டொனேட் பண்ண போயிருந்தேன். நம்புவாங்களா? நான் தான் பிளட் டொனேட் பண்ண போயிருந்தேன். எதுக்கு அப்படின்னா நாங்கள் பிளட் டொனேட் பண்ணால் எங்களுக்கு காசு தருவாங்க ஆண்டி, அதை வச்சு ஃபீஸ் கட்டலாமேனு போகணும்.
ஆ ஆமா ஆண்டி, அதுக்காக தான் போனோம். ஏய் மறுபடியும் என்கிட்ட கதை விட்டீங்கன்னா மூஞ்சி பஞ்சர் ஆயிரும் சோடா புட்டி. ஏண்டி படிக்கிற பிள்ளைங்க இந்த மாதிரி ரத்தம் டொனேட் பண்ணி வாங்குற காசை ஃபீஸ் கட்டுதுன்னு நானும் கேள்விப்பட்டிருக்கேன். சும்மா பிள்ளைங்கள்ட்ட எகிரிட்டு இருக்காத, வா உன்கிட்ட சொல்லணும் வேண்டிய அவசியம் இல்லைல்ல. ஆண்டி நம்புங்க ஆண்டி, வேற எதுக்காக ஆண்டி போக முடியும் சொல்லுங்க? ஹாஸ்பிட்டலுக்கும் எங்களுக்கும் என்ன ஆண்டி வேலை? அதுவும் படிக்கிற பிள்ளைங்க ஹாஸ்பிட்டலில் பார்த்தா பயப்பட மாட்டாங்களா ஆண்டி? ஓ அப்படி ஒன்று இருக்கா? சரி சரி நம்புறேன். சரி ஓகே வரேன். இனிமே இப்படி போய் சொல்லாதீங்க ஆண்டி கிட்ட, சரியா? Okay bye aunty. சீ புட்டி சோடா புட்டி.
என்னடி இது? எனிவே நல்லா சமாளிச்சு அனுப்பிட்டேன்.
இல்லைன்னா உன் ஃப்ரெண்டாக இருக்க முடியுமாடி?
ஏ போதும் போதும், நான் வீட்டில் போய் படிக்கிறேன். ஓகே பாய்.
ம் சரி ஓகே பாய், பார்த்து பத்திரமா போ.
ம் ஓகே ஓகே. <laughs>
என்னங்க பார்த்து போயிட்டு வாங்க.
ம், நல்லா பார்த்தேன். இப்போ போகவா?
என்னங்க குடும்பமே சேர்ந்து மொக்க ஜோக் பண்றீங்களே.
<laughs>
ஐயோடா, என் மீசக்கார போலீஸ் புருஷனுக்கு சிரிக்க கூட தெரியுதா? என்னங்க டைம் ஆச்சு, போயிட்டு வாங்க. பாய்.
ம், வரேன், போயிட்டு வரேன்.
ம் சரிங்க. ஹலோ, நீங்க சிவா தானே? நீங்க சிவா பார்க்க வந்தீங்களா? வாங்க உள்ள வாங்க.
நீ என்னடி நினைச்ச?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நீங்க போயிட்டு வாங்க.
ஓகே ஓகே, சிவா அண்ணன் நான் தான். எனக்கு டியூட்டி டைம் ஆச்சு, நீங்கள் வீட்டில் போயிட்டு உட்காருங்க.
ஓகே பாய். ஏங்க பாய்லாம் நான் சொல்லிக்கிறேன், நீங்க கிளம்புங்க.
ஐயோ.
நீங்க சிவாக்கு என்ன வேணும்? நான் தாங்க சிவாவோட அண்ணி. ஓகே, உள்ள போய் பேசலாம், வரீங்களா? ம். ஏய் கம் ஆன், வாங்க உள்ள போலாம். யார் இதை இவ்வளோ ஓவரா பண்றா? ஜெனிட்ட எதுவும் கால் பண்ணி கேட்கலாமா? ஹலோ ஆண்டி. யார் இவ? நல்லா பெரிய இடத்து பெங்களூர் தக்காளி மாதிரி இருக்கா? யார் மணி? ஹலோ ஆண்டி, நான் சிவா புட்டு கிளாஸ்மேட். ஆண்டி, எங்க ஊர்ல நாங்க தான் ரொம்ப பணக்காரங்க. எங்களுக்கு 12 ஃபேக்டரி இருக்கு. எங்க அப்பா ரொம்ப ரொம்ப பெரிய ஆளு. எப்படியாவது இவளை வளைச்சு போட்டுற வேண்டியதுதான். ஏய் காப்பி தண்ணி கொண்டு வாடி, வந்தா வெடுக்குன்னு உள்ள போறா பாரு. சரிங்க அத்தை. வாமா, ஏமா நின்னுட்டு வந்து உட்காருமா. ஓ thank you. என்ன ஆண்டி உங்க வீட்டு மெத்த எவ்வளோ ஹார்டா இருக்கு? ஹலோ ஆண்டி, என்னாச்சு? அது ஒன்றும் இல்லைம்மா, என் வீட்லையும் பணம் கொட்டி கிடக்கு. என் மாமியார் கழுவி ஒன்றும் எடுக்க கூடாது. ஆண்டி விடுங்க, எங்க அப்பா கிட்ட சொல்லி இந்த பங்களாவை கொஞ்சம் மாத்தி அமைக்கலாம். ஏமா இன்னும் உங்க வீட்டுல என்ன நல்லா இருக்கு, எவ்வளவு பணம் இருக்கு? ஆண்டி எங்க அப்பா அரிசியில பெரிய ஓலை. அது மட்டும் இல்ல, அவருக்கு பெட்ரோல் கிணறு 200 இருக்கு தெரியுமா? அது மட்டும் இல்ல ஆண்டி, சென்னை ஃபுல்லா இருக்க பெட்ரோல் பங்க் எல்லாமே எங்க அப்பாவோடது தான். திருநெல்வேலி, திருப்பூர் இந்த மாதிரி நிறைய இடத்துல பிரான்ச் இருக்கு எங்களுக்கு பெட்ரோல் பங்கு. இன்னும் நிறைய இருக்கு aunty. Aunty please close your mouth. வேற என்னம்மா, உனக்கு சிவாவை எப்படி தெரியும்? ஹலோ ஆண்டி, எனக்கு சிவாவை ரொம்ப பிடிக்கும். நான் சிவாவை லவ் பண்றேன். ஆனா சிவா எனக்கு பிடிக்காதுன்னு என்ன அவாய்ட் பண்ணுவான். அவன் கிடக்கான் விடுமா. வேற என்ன, சிவா உனக்கு ரொம்ப பிடிக்குமா? சரி, உங்க வீட்டில் ஒத்துக்குவாங்களாமா? நீங்க என்ன என்ன ஆளுங்க? ஆண்டி நாமெல்லாம் சேம் கேஸ்ட்னு தெரிஞ்சு தான் நான் சிவா பின்னாடியே வந்தேன் தெரியுமா? ஐயோ ரொம்ப நல்லதா போச்சுமா. இதை விட எனக்கு இன்னும் என்ன வேணும்? ஆண்டி ப்ளீஸ் ஏன் பக்கத்துல பக்கத்துல வரீங்க? நெருங்கி வந்தா தானே இனிமே சம்மந்தம் போட முடியும். அதுக்கு தான் நெருங்கி நெருங்கி வரேன். ஓ ப்ளீஸ் ஆண்டி, எனக்கு உங்களோட டர்ட்டி ஸ்மெல் பிடிக்கல. ஓ சரி ஆண்டி, கோச்சுக்காதீங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, கோச்சுக்கிட்டா பணக்காரி இழுத்து போட முடியுமா? நீ மூஞ்சில சாணி கடிச்சு விட்டாலும் வாங்கிக்குவேன். ஏய் ஆண்டி, சொல்லுமா சொல்லுமா சொல்லுமா. அதெல்லாம் நான் எதுக்குமா கோச்சுக்க போறேன்? நீ என் மவனை கட்டிக்க போறேன்னு சொல்றேன். நீ என் மருமகளாச்சே, பணக்கார மருமக, வாங்கிட்டு போய் நான் கோச்சுக்கோனா? ஆண்டி எங்க அப்பா என் பேச்ச மீற மாட்டாங்க. எனக்கு சிவாவை தான் பிடிக்கும், நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். அவங்க தான் உங்ககிட்ட போய் பேச சொன்னாங்க தெரியுமா? ஏ ரொம்ப சந்தோஷமா இருக்குது கேட்கறதுக்கு. உங்க அப்பா போய் பார்க்கலாமாம்மா? ஆண்டி எனக்கு வேணாம். எங்க அப்பா இப்ப எங்க இருக்காரு தெரியுமா? துபாய் வரைக்கும் போயிருக்காரு ஆண்டி. அங்க ஒரு பெட்ரோல் கிணறு இருக்கு.
ஆண்டி, நீங்க ஏன் சும்மா சும்மா வாயை பொளக்குறீங்க? உங்க வாயில இருந்து ஆட வருது, எனக்கு பிடிக்கல. என்னம்மா சொல்றேன்? எனக்கு ஒண்ணும் புரியல. ஆண்டி, மவுத்த ரொம்ப திறக்காதீங்க, ஸ்மெல் பேடா வருது, எனக்கு பிடிக்கல. ஐயோ, நான் வேற இவ பணத்துக்கு ஆசைப்படுறேன், இவ என்னை மட்டம் தட்டி மிதிச்சு விடுவாளாட்டுக்கே. சரி, பணிஞ்சு போவான், ஏன் பணம் கிடைக்குதுல்ல. ஹலோ ஆண்டி, யார் இந்த சூனியக்கார கேள்வி? சீ, இதுவா இந்த பாலடைஞ்ச பங்களா இருக்குல்ல, அந்த அதுக்கு பழைய ஓனர் கிழவி தான். ஓ, is it? ஏய், யாரடி இவ டோரா மாதிரி வந்திருக்கிறா? கொள்ள கத்திரிக்காய் வாட்டம். இதை ஏன் அப்படி பேசுறீங்க? வந்த மகாலட்சுமி வீட்டை விட்டு துரத்திடுங்களே, டென்ஷன் ஆயிருந்தா உட்கார் ஃபர்ஸ்ட் போய் ஓரமா. Aunty, this lady is bad aunty, எனக்கு பிடிக்கல. ஐயோ, நீ எதுவும் அழுவாதம்மா. இந்த மாமியார் கிழவி என்னையுமே நிறைய தடவை அழுக வச்சிருக்கா. நான் உன்னை தங்கமா பாத்துக்கிறேன். உனக்கு நான் தான் மாமியார், நீ அழுகுற? கண்ணை தொடமா அழுவாத. ஓகே ஆண்டி. என்னடி இது நாடகம் நடத்திட்டு இருக்கீங்க? யாரடி இவ? ஏ, யாருன்னு சொல்லுடி. இது என் பங்களா. சும்மா பங்களா பங்களான்னு சொல்லிட்டு இருக்காத. நான் என்னைக்கு வாழ வந்தேன்னா இது என் பங்களா. சும்மா போறியா உள்ள? இது என் தூரத்து சொந்த பொண்ணு. போ. என்னவோ பண்ணுங்கடி, உங்ககிட்ட எல்லாம் பேசினா எனக்கு பைத்தியம் பிடிக்கும். உன் சொந்தக்காரையெல்லாம் சீக்கிரம் வீட்டை விட்டு வெளியே அனுப்பு, குடும்பத்தை கலைச்சிருவாளுங்க. அது கிடக்குது விடுமா, என் கிழவி இப்படிதான். It's okay aunty, no problem.